எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் V1 media. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்? மீன் பிடிக்க வந்திருக்கோம். காவிரி வந்திருக்கோம். இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்குன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை எனேபிள் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மேட்டூர் அணையில் தண்ணி ஃபுல்லானதுனால திறந்து விட்டாங்க. காவேரி ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆலமரத்துக்கு கீழே தான் நம்ம சமைப்போம். அப்போல்லாம் தண்ணியே இருக்காதுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தண்ணி அதிகமாக போகுதுங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு தண்ணியே இருக்காதுங்க. இன்னும் இதை விட அதிகமாக உள்ள அது வரைக்குமெல்லாம் போயிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு தெரியலிங்க, பார்க்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக போகுதுங்க. உள்ளே எல்லாம் இறங்குறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. பாருங்கள், இந்த இடத்துல தான் சமைப்போம் நாங்கள். கல் கூட இருக்குது பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுற மாதிரிங்க. இன்னைக்கு அளவுக்கு அதிகமாக தண்ணி போகுது. நம்ம அண்ணன் உள்ளே இறங்கியிருக்காருங்க. இன்னைக்கு எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு பாருங்கள். அப்படியே நம்ம வீடியோ பார்த்துருக்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. கொஞ்சம் அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தம்பி பாருங்க, வந்தோடனே வேலையை காட்டிட்டாருங்க. பாண்டியா பாருங்க தயாராகிட்டாரு உள்ளே இறங்குறக்கு, களத்தில் இறங்குறக்கு. தம்பி, நம்ம சப்ஸ்கிரைபர் அண்ணன்களுக்கு அக்காக்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிற? பேசு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிருமி நாசினி பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு. இங்கே பாருங்க, பயங்கரமாக சந்தோஷத்தில் ஆடிட்டு இருக்கான் பாருங்க. இதெல்லாம் வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் இந்த மாதிரி நம்ம எத்தனை ஆலமரத்தில் விளையாண்டுருப்போம். ஆலமரம் விழுது செம ஸ்ட்ராங்கு. தம்பி பாருங்க போய் என்ஜாய் பண்ணுறான் பாருங்க. ஸ்கூல் லீவ் விட்டாங்க, சாட்டர்டே சண்டே என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான் பாருங்க. நம்ம அண்ணன் பாருங்க, சத்தியண்ணன் எங்கே உள்ள எவ்வளோ தூரம் இறங்கியிருக்காரு. ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்குங்களாமா சொன்னார். ஃப்ரெண்ட்ஸ், மீன் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் தண்ணி ரொம்ப அதிகமாக போகுது. ஆழம் ஃபுல்லாக இருக்குங்களாமா. பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. வேறு லெவலாக இருக்குது பாருங்க. அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்க தண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் தாண்டி அங்கே பாருங்க, காட்டுறேன் பாருங்க. அது வரைக்கும் எல்லாம் ஃபுல்லாக அது வரைக்கும் போயிருக்குங்க தண்ணி. அந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம இப்போ காவேரி ஆற்றுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூழாங்கல் அடுக்கி வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், அப்படியே மலையாட்ட குமிஞ்சு கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலாக இருக்குது பாருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பூராமே கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கல் பாருங்க.
அப்படியே காட்டுற பாருங்க, உள்ள பூராமே கூழாங்கல் தாங்க. தண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காவேரி ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. அப்படியே ஜூம் பண்ணி காட்டுற மாதிரி அளவுக்கு அதிகமாக போகுதுங்க. ஃபுல்லாக போகுது தண்ணி. நம்ம அண்ணன் பாருங்கள், ஓரமாக வீச்சு வலை போட்டிருக்காரு பாருங்க. நெட்டு வலை விட்றாருங்க, அடுத்து வீச்சு வலை போடுவார். பாண்டியா பாருங்க, கூப்பிட்றான் பாருங்க. தண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன். நம்ம அந்த ஆலமரத்தில் ஃபஸ்ட்டு வீடியோ காட்டணும் பார்த்தீங்களா, அது அங்கே இருக்குது பாருங்க. தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது. நம்ம விஸ்வா பாய் பாருங்க, வீச்சு வலை எடுத்துட்டு போடுறதுக்கு ரெடியாக இருக்காரு. பூராமே சுற்றியுமே காடு தான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலாக இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் காலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோ, அப்புறம் மீன் பிடிக்கிற வீடியோ, சமையல் வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். இப்போ கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுற மாதிரி கூட வீடியோ போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லா வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்குறது. நம்ம வீடியோவுக்கு அப்படியே ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த குட்டையில் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாருங்கள், அந்த குட்டையில் தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. அப்படியே அந்த ஆற்று வழி அப்படியே நம்பி இதில் வந்திருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் ஃபஸ்ட்டு நிறையா மீன் இருந்ததுங்க, இப்போ தண்ணி அதிகமாக போகுது. பார்க்கலாங்க என்ன மீன் மாட்டுது, எவ்வளோ மீன் மாட்டுது. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே தாமிரபாளையம் ஆற்றுக்கு போனோம், ஒன்றும் மீன் மாட்டலிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீன் தான் மாட்டுச்சு. அதனால் அங்கே குட்டைக்குள்ளான்னு பிளான் பண்ணி இப்போ வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மீன் மாட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வாரம் இதே குட்டையில் தான் 4 கிலோ பிடிச்சோம். இன்றைக்கி அதை விட தண்ணி கம்மியாக போகுதுங்க. இன்றைக்கி எவ்வளோ மீன் பிடிக்கணும்னு நீங்கள் லைவாக பார்க்க போகிறீங்க. அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ மீன் மாட்டுதுன்னு அப்படியே பார்க்கலாங்க. அண்ணன் நெட்டு வலையை விட்ருக்காருங்க, விட்டுட்ருக்காரு. அடுத்து வீச்சு வலையை போடுவாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம பாண்டியை பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் முடிக்கி விட்ருக்காங்க. இந்த வலைக்கு வரட்டும் பாருங்க. ஆழமெல்லாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆழம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீனை முடிக்க சொல்லி உள்ள இருக்கிறதெல்லாம் முடிக்கிட்டு இருக்காங்க. நேரமாக வந்திருக்கணுங்க, அங்கே போனதுக்கு இங்கேயே வந்திருக்கல. நம்ம அண்ணன் இப்போ தான் வீச்சு வலையை போட்டிருக்காருங்க. விஸ்வபாய் இப்போ தான் விசிறாரு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல தண்ணி அதிகமாக போகுதுங்க. இந்த மாதிரி குட்டையில் பிடிச்சோம்னா தண்ணி ஒரு இடத்துல தான் நின்றுருக்குங்க. நிறையா மீன் மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஜிலேபியெல்லாம் போன வாரம் பிடிச்சி வேறு லெவலுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ்ட்டுக்கு குழம்புக்கு எல்லாம் சூப்பராக இருக்குங்க. நாட்டு ஜிலேபி டேஸ்ட் வேறு லெவலுங்க. பாருங்க, பையன் முடிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
பெரிய மீன் ஒன்று பிடிச்சிட்டாருங்களாமா. விஸ்வாபாய் சொல்கிறேன், அங்கே வாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே வாருங்க. ஜிலேபி எப்படி துள்ளுது பாருங்க. லைவ் பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம விஸ்வாபாய் பெரிய மீன் பிடிச்சுன்னு சொன்னார். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இவர் கிரிக்கெட்டில் தான் கிங்குன்னா மீன் பிடிக்கிறதுல கிங்காக இப்போ மாறிட்டு வராருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவருக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரோஸ் கலராக ஒரிஜினல் நாட்டு ஜிலேபிங்க ஃப்ரெண்ட்ஸ். குழம்புக்கு ரோஸ்ட்டுக்கு எல்லாம் வேறு லெவலாக இருக்கும். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எப்படி துள்ளுது பாருங்க. புறாடே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு மீன் பாருங்கள், வலையில் செத்து கிடக்குது.
பெரிய ஒன்று மாட்டி.
அவரு ஒரு மீன் பிடிச்சிருக்கா அப்படிங்க. பாருங்கள் துள்ளுது பாருங்க, கையிலேயே பிடிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சத்தியன்னு ஒரு மீன் பிடிச்சிருக்காருங்க. ரெண்டு மீன் பிடிச்சிருக்காரு, ஒன்று உள்ளே போட்டாருங்க. பாருங்க துள்ளுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நண்பர் பாருங்கள், உழவு மீன் பிடிச்சிருக்காருங்க. இது அழிந்து வரும் உயிரினம்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்போ அழிஞ்சிட்டு வருதுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லப்பர் மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப அரிதுங்க ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன், கிட்ட காட்டுறேன். உழுவை பொம்மையாட்டமே இருக்குது பாருங்க. நம்ம நண்பர் விஸ்வநாதன் தான் பிடிச்சாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சத்தியனம் பாருங்கள், நெட்டு வலையில் பிடிச்சிருக்காரு மீன். எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள். கருஞ்சிலேப்பி, நாட்டு ஜிலேபி, எத்த சோறு இருக்குது பாருங்க. வேறு லெவலாக இருக்குது பாருங்க. நம்ம விஸ்வாபாயும் பிடிச்சிருக்காருங்க. அலஞ்சாங்கண்டைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாருங்கள், 10 மணிக்கு வந்தோம், 1 மணிக்கு பிடிச்சிட்டுங்க. பிடிச்ச மீனை மட்டும் பாருங்கள், 10 கிலோவுக்கு மேலே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொன்றும் 1/4 கிலோ சைஸ் வருங்க. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். இன்றைக்கி ரோஸ்ட்டு குழம்பு எல்லாம் போட்டு வேறு லெவலாக சமையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். எல்லாம் வாங்க சாப்பிட்லாம். இப்போ எல்லாம் எவ்வளோ பெரிய மீன் நம்ம நண்பர் வந்து கொட்டி காட்டுறாரு. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். வீடியோ பாருங்கள், பாருங்கள் மீன் பாருங்கள், எவ்வளோ பெரிய மீன். நிறையா மீன் மாட்டுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவல். கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம நண்பர் பாருங்கள் கொட்டி காட்டுறாரு. இன்றைக்கி வந்ததுக்கு மோசம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 கிலோவுக்கு மேலே தாங்க இருக்குது. வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக உயிரோட துள்ளிட்டு இருக்குது பாருங்கள். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று 1/4 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. எத்த சோடு பாருங்கள் ஜிலேபி. பாருங்கள் நண்பர் காட்டுறாரு பாருங்க. அது வாயை பொழந்துட்டு உயிரோடு தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் பாருங்கள், வேறு லெவல்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உழவு மீன் விஸ்வநாதம் பிடிச்சதுங்க. எவ்வளோ பெருசாக
கொஞ்சம் இருக்குது பாருங்க. இந்த இனமே அழிஞ்சிட்டு வரும்னு சொல்கிறாங்க. இது பாருங்க, இது நாங்கள் பிடிச்சதுலேயே இதான் பெருசுன்னு நினைக்கிறேன்.
பெரிய மீனுங்க,
பாருங்க,
வேறு லெவலாக இருக்குது பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இன்னைக்கு எங்களுடைய மீன் வேட்டை சனிக்கிழமை எங்களின் மீன் வேட்டை இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 10 கிலோவுக்கு மேலே இருக்குங்க பாரு. இங்கே ஒரு மீன் இருக்குது பாரு சார், இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ பெரிய ஜிலேபி பாருங்க. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. இன்னும் உயிரோட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. எல்லா மீனுமே உயிரோட தான் இருக்குது.
மேலே வருங்க.
10 கிலோவுக்கு மேலே வருங்க. வாங்க எல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். பாருங்க எல்லாம் எப்படி துள்ளிட்டு இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவல் மீன் வேட்டை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பிடிச்ச மீன் பாருங்கள். நாட்டு ஜிலேபி, உழுவை, கெண்டை எல்லாம் பிடிச்சிருக்குதுங்க. குழம்புக்கு ரோஸ்ட்டுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் அண்ணா கொட்டி காட்டுறாரு. அங்கேயே ஒரு டைம் காட்டினேன், இருந்தாலும் இங்கே வீட்டுக்கிட்ட வந்து பிரிக்கலான்ட்டு வந்துட்டு பாருங்க. 10 கிலோவுக்கு மேலே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். பாருங்கள் அண்ணா கொட்டி காட்டுறாரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் 10 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். ஜிலேபி தான் அதிகம் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு ஜிலேபி. பாருங்கள் அப்படியே காட்டுற பாருங்க, வேறு லெவலாக இருக்குது. எல்லாம் பாருங்கள் உயிரோட தான் இருக்குது. பாருங்க எப்படி சொல்லுது பாருங்க, இன்னும் உயிர் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எல்லாம் பெரிய பெரிய மீன் தாங்க
இன்றைக்கி அருமையான வேட்டை பாருங்கள். எத்தனை மீன், எல்லா சைஸ் எல்லாம் தனித்தனியாக எடுத்து போட்டுட்ருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்லாம். நீங்கள் இந்த மாதிரி நிறைய மீன் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பரவாயில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு 8 to 10 kilo மீன் மாட்டியிருக்கோம். இன்றைக்கி நல்ல வேட்டை. இங்கே பாருங்க, உழுவு மீன் எத்தனை மீன், இது என்னமே அணிஞ்சிட்டு வரும்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க எத்தனை மீன் மாட்டிருக்குன்னு. ஜிலேபி பாருங்க, ஜிலேபி பெரிய மீன் ஒரு நல்ல சைஸில் இருக்குது. இது ஒரு மீடியம் சைஸு, இது ஒரு நார்மல் சைஸு.
தம்பி இந்தடா டேய் பாண்டியா, இந்த மீன் உசுரோட இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பாருங்கள் பிடிச்ச மீனில் 3 பங்கா சரி பாதியாக அண்ணன் பிரித்து கொடுத்துட்டாருங்க. பாருங்க எல்லாம் எவ்வளோ மீன் இருக்குன்னு பாருங்கள். எல்லாம் வேறு லெவல். அது ஒரு கூறு, இது ஒரு கூறு, இது ஒரு கூறு, 3 கூறு பிடிச்சாச்சுங்க.
நம்மளுக்கு இந்த காப்பி.
எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா மீனுமே வீச்சு வலையில தான் பிடிச்சோம். கட்டு வலையை போட்டிருந்தோம், ஆனால் அதிகமாக அந்த அளவுக்கு மாட்டலை. வீச்சு வலையில தான் எல்லாம் மாட்டுச்சு. தண்ணி வத்திருச்சு குளத்துல. ஃபஸ்ட்டு ஆற்றுக்கு தான் போனோம் தாமரப்பாளையம் மீன் பிடிக்கலான்னு. அங்கே மீன் மாட்டல, தண்ணி நிறைய போகிறதுனால சரின்னு குளத்துல வந்து பிடிக்கலான்னு வந்தோம். ஏதோ எங்களுக்கு இன்றைக்கி பரவாயில்ல, நல்ல லாபம், நல்ல வேட்டை.
நல்லா வேட்டைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி குழம்பு வைக்கிறோம். மற்ற சுதார் வீட்டில், விஸ்வா வீட்டில் எல்லாம் ரோஸ்ட்டு போடுறாங்களாமா.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிட்லாம்.